வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே சொன்னது போல ஒரு கிரிக்கெட் பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவும் இது இந்த வருடத்தின் இறுதி காணொலி பதிவாக இருக்கும் என்று நம்புகிறேன். எனவே முன்கூட்டியே உங்கள் அனைவருக்கும் இனிய 2019ஆம் ஆண்டின் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சந்தோஷமாக கொண்டாடுங்கள். மற்றவர்கள் மனம் புண்படாமல் நடந்து கொள்ளுங்கள். மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி நாங்கள் அதில் மகிழ்ச்சி காண வேண்டும் என்பது எங்களது இந்த வருடத்தின் நோக்கமாக அமையட்டும். இனிமேலும் வரும் வருடத்திலாவது அது எங்களது வாழ்க்கையின் துணையாக அமையட்டும். ஆனால் விளையாட்டை பொறுத்தவரையில் எல்லோரும் ஒரே நேரத்தில் மகிழ்ச்சி அடைய முடியாது. சில ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும். அந்த ரசிகர்கள் வெற்றி பெற்ற அணியின் சார்பாக இருப்பார்கள். தோல்வியுற்ற அணியின் ரசிகர்களுக்கு கொஞ்சம் கவலை பிடித்திருக்கும். இந்தியாவின் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. புது வருடத்தை அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடும் திடத்தோடும் எதிர்கொள்வதற்கு ஒரு வெற்றி ஒன்று அவர்களது 71 வருட கால கனவானது பலிப்பதற்கான வாய்ப்போடு இந்த Boxing Day Test போட்டி இன்றைய நாளில் முடிவடைந்திருக்கிறது. இந்தியாவின் வேகப்பந்து வீச்சாளர்கள் மூலமாக அண்மை காலத்தில் கிடைத்து வருகின்ற வெற்றிகளின் அடிப்படையில் இது அவர்களது ஒரு புதிய சகாப்தம் படைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னால் அதில் மிக இல்லை. இந்தியா ஆஸ்திரேலியாவில் வைத்து இதுவரைக்கும் எந்த ஒரு டெஸ்ட் தொடரையும் வென்றதில்லை என்பது உங்களுக்கு தெரியும். மிக நெருக்கமாக 2 தடவைகள் வந்திருந்தாலும் அது வெற்றிக்கான வாய்ப்பாக அமையவில்லை. ஆனால் இம்முறை வெல்லாமல் விட்டால் அது எப்போதுமே அமையாமல் போகலாம். காரணம் என்னவென்று சொன்னால், இன்னும் ஒரு போட்டி சிட்னியில் எஞ்சியிருக்க வருகின்ற ஜனவரி மாதம் 3ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறது. இப்போது இந்தியா 2-1 என்று முன்னிலை பெற்றிருக்கின்றது. எனவே பார்டர் கவஸ்கர் கிண்ணம் அந்த போட்டியில் என்ன நடந்தாலும் அது இந்தியாவுக்கு தான் என்பது உறுதியாகி இருக்கின்றது. கடந்த முறை இந்தியாவிலே வைத்து வென்ற அந்த கிண்ணத்தை அவர்கள் தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது இருக்கின்றது. ஆஸ்திரேலியா வென்றால் கூட தொடர் 2-2 என்று சமநிலையில் முடிவடையும். 1977-78ஆம் ஆண்டு ஒரு தடவை இந்தியா 2 டெஸ்ட் போட்டிகளை வென்றிருக்கின்றது ஆஸ்திரேலியாவில் வைத்து. ஆனால் தொடர் 3-2 என்று ஆஸ்திரேலியாவினால் வெல்லப்பட்டது. இம்முறை 2-1 இப்பொழுதே முன்னிலை பெற ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது ஆஸ்திரேலியாவில் வைத்து இந்தியாவின் 7வது டெஸ்ட் வெற்றி. இதே வேளையிலே மெல்பர்னில் வைத்து 3வது டெஸ்ட் வெற்றி. எனவே மெல்பர்ன் இந்தியாவுக்கு மிக ராசியான டெஸ்ட் மைதானமாக மீண்டும் ஒரு தடவை நிரூபிக்கப்படுகின்றது. இந்த வெற்றியில் என்ன ஸ்பெஷல் என்று சொன்னால், இந்தியா வழமையாக துடுப்பாட்ட வீரர்கள் மூலமாக ஆதிக்கத்தை பெற்று சுழல் பந்து வீச்சாளர்கள் மூலமாக அதை தக்க வைத்துக் கொள்ளும். ஆனால் இந்த முறை வெற்றி விராட் கோலியின் தலைமையில் அவர் பார்த்திருக்க துடுப்பாட்ட வீரர்கள் ஒரு பக்கம் தங்களது பங்கை முதலாவது இன்னிங்ஸில் மட்டும் செய்துவிட்டு போயிருக்க, பந்து வீச்சாளர்களால், அதுவும் வேகப்பந்து வீச்சாளர்களால் அத்திவாரமிடப்பட்டு கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வெற்றியாக மாறியிருக்கின்றது. ஜஸ்பிரீத் பும்ரா 9 விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு 9 விக்கெட்டுகளை 86 ஓட்டங்களுக்குள் வீழ்த்தி ஆஸ்திரேலிய மண்ணில் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் ஒருவர் பெற்றுக்கொண்ட மிகச்சிறந்த பந்துவீச்சு பரிதியை பதிவு செய்திருக்கின்றார். கபில் தேவ், ஸ்ரீநாத், ஜஹீர் கான் போன்ற அளப்பரிய வேகப்பந்து வீச்சாளர்கள் கொண்ட இந்தியாவிலிருந்து ஒரு இளம் வேகப்பந்து வீச்சாளர் தன்னுடைய ஆரம்ப கட்டத்திலே இந்த சாதனை புரிந்திருப்பது இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு வளமான வாய்ப்பு. இந்த ஆண்டு முழுவதும் இந்தியாவின் வேகப்பந்து வீச்சாளர்கள் 24க்கு குறைவான சராசரியில் 174 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார்கள் என்பது இந்தியா இனி எதிர்காலத்தில் வெளிநாட்டு மண்ணில் பல வெற்றிகளை பெறப்போகிறது என்பதை கட்டியம் கூறி நிற்கின்றது. இது மட்டுமல்லாமல் விராட் கோலி தன்னுடைய 11வது வெளிநாட்டு டெஸ்ட் வெற்றியை பதிவு செய்து சரப் கங்குலியின் சாதனையை சமப்படுத்தியிருக்கின்றார். சரப் கங்குலி இதற்காக எடுத்துக்கொண்டது 28 டெஸ்ட் போட்டிகள். ஆனால் விராட் கோலிக்கு இது 24வது போட்டியிலேயே வாய்த்திருக்கின்றது.
எனவே இது மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயம், விராட் கோலியின் ரசிகர்களுக்கு இது மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அவர் இதுவரைக்கும் நாணய சுழற்சியில் வந்து எந்த ஒரு டெஸ்ட் போட்டியிலும் தோற்றதில்லை. இது 18வது தடவையாக இவ்வாறு நிகழ்ந்திருக்கின்றது. எனவே இதுவும் விராட் கோலிக்கான ராசியான ஒரு வாய்ப்பாக நாங்கள் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு பக்கம் இந்த போட்டியின் கதாநாயகனாக நாங்கள் சொல்லக்கூடியது ரிஷப் பாண்ட். காரணம், பாண்ட் மற்றும் ஆஸ்திரேலிய அணி தலைவர் டிம் பெயினுக்கு இடையிலான சுவாரஸ்யமான மோதல்கள் மைக் ஸ்டம்ப் மூலமாக, அங்கே பொருத்தப்பட்டிருக்கின்ற ஸ்டம்ப் விஷன் மூலமாகவும் ஸ்டம்ப் மைக் மூலமாகவும் உலகம் முழுவதும் பரவியது. அவர் இவருக்கு சொன்னது, இவர் அவருக்கு சொன்னது என்று சொல்லி இந்த வாய்ச்சவடால்கள், வாய் தகராறுகள் இவற்றில் எல்லாம் மன அழுத்தத்தின் அடிப்படையில் ஜெயித்திருப்பவராக ரிஷப் பாண்டை சொல்லலாம். துடுப்பாட்டத்திலும் தன்னுடைய பங்களிப்பை கணிசமான அளவு வழங்கியவர் இந்த தொடர் முழுவதும் இப்போதைக்கு 20 பிடிகளை எடுத்து சாதனை படைத்திருக்கின்றார். இந்திய விக்கெட் காப்பாளர் ஒருவர் ஒரு தொடரில் பெற்றுக்கொண்ட கூடுதலான பிடிகள் இப்பொழுது ரிஷப் பாண்டுக்கு சொந்தமாக மாறியிருக்கின்றன. மிக நீண்ட காலம் நிலைத்திருந்த ஒரு சாதனையை முறியடித்திருக்கின்றார். நரேன் டம்ஹானே, அதுபோல சையத் கிர்மானி ஆகியோர் வைத்திருந்த சாதனையை முறியடித்திருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயத்தை நாங்கள் இங்கே சொல்ல வேண்டும். இந்தியாவின் ஜஸ்பிரித் பும்ரா எவ்வளவுக்கு எவ்வளவு போற்றி போடப்படுகிறாரோ அதுபோல முகமது ஷாமியை நாங்கள் பார்க்க வேண்டும். அவரது பங்களிப்பு மிக அற்புதமானது. அதுபோல தன்னுடைய அனுபவத்தை பயன்படுத்தி இஷாந்த் சர்மா தேவையான போது விக்கெட்டுகளை உடைத்துக் கொண்டார். இன்னொரு பக்கம் அஸ்வின் விட்ட அந்த இடைவெளியை அப்படியே இட்டு நிரப்பியிருக்கின்றார் ரவீந்திர ஜடேஜா. என்னை பொறுத்தவரையில் வெளிநாட்டு மண்ணில் விளையாடுவதற்கு அஸ்வினை விட ரவீந்திர ஜடேஜா மிக பொருத்தமான ஒற்றை சுழல் பந்து வீச்சாளராக இந்தியா உபயோகிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் என்று சொன்னால் அதில் மிக இல்லை. ஆஸ்திரேலியா பக்கம் இம்முறை கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு மகிழ்ச்சிகரமான நிம்மதியான ஒரு விஷயமாக நாங்கள் பேட் கமின்ஸை குறிப்பிடலாம். இவர் அறிமுக போட்டியில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக டீனேஜ் பந்து வீச்சாளர் அறிமுகமான போது 7 விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு துடுப்பாட்டத்திலும் தன்னுடைய திறமையை காட்டியிருந்தார். ஆனால் தொடர்ந்து வந்த உபாதைகள் மிக நீண்ட காலமாக அவரை தொடர்ந்து அணியில் விளையாட விடாமல் செய்திருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் அரைச்சதம் ஒன்று, அதுவும் ஒரு அற்புதமான போராட்டம் ஒன்றை வெளிப்படுத்தி இன்றைய நாள் வரைக்கும் தாக்குப்பிடிக்க வைத்தவர் அவர்தான். அதுபோல பந்து வீச்சில் 9 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் வெறும் 99 ஓட்டங்களுக்கு ஒரே நாளில். நேற்றைய நாளில் அவரது மிகச்சிறந்த பந்துவீச்சு பிரதியும் பதிவாகியது, மிகச்சிறந்த துடுப்பாட்ட ஓட்ட எண்ணிக்கையும் பதிவாகியது. இது மட்டும்தான் ஆஸ்திரேலியாவுக்கு இம்முறை மகிழ்ச்சியான ஒரு விடயம். ஆனால் இப்போது ஆஸ்திரேலியா பொறுத்தவரையில் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அடுத்த டெஸ்ட் போட்டிக்கு அவசர அவசரமாக மிச்சேல் மார்ஷை நீக்கி லபுஷேனை அணிக்குள் கொண்டு வர முயற்சியில் இறங்கியிருக்கின்றார்கள். ஆனால் போட்டி முடிவடைந்தவுடன் டிம் பெயின் சொன்ன ஒரு விஷயம், ஸ்மித் மற்றும் வார்னர் ஆகியோரை நாங்கள் அதிகமாக மிஸ் பண்ணுகிறோம், அவர்கள் விட்டுச் சென்ற இடத்தை யாராலும் இட்டு நிரப்ப முடியாமல் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டார். எனவே யாரைத்தான் போட்டாலும் சிட்னி போட்டியில் மிக அழுத்தத்துக்கு மத்தியில் ஆஸ்திரேலியாவினால் வெல்ல முடியும் என்று சொன்னால் அது பேர்த் போல ஆடுகளம் ஒன்றை செய்தால் தான் உண்டு என்பது மட்டும் உறுதியான விடயம். மிச்சேல் மார்ஷ் தரக்கிவிட்டார். அதுபோல ஏரோன் பிஞ்சும் பெரிதாக சோபிக்கவில்லை. ரிக்கி பாண்டிங் இந்த தொடர் ஆரம்பத்திலே சொன்னது போல கோலியை விட கவாஜா அதிகமான ஓட்டங்களை குவிப்பார் என்று சொன்னதை கூட கவாஜாவினால் நிரூபித்து காட்ட முடியாமல் இருக்கின்றது. இன்னொரு பக்கம் புஜாராவையும் கோலியை நிகர்த்து ஆஸ்திரேலிய அணியில் ஒருவர் துடுப்பாட்டத்தாடக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் யாரும் இதுவரைக்கும் இருப்பதாக தெரியவில்லை. இன்னொரு பக்கம் நாங்கள் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த போட்டியை பொறுத்தவரையில் மிகப்பெரிய திருப்பத்தை முதலாம் இன்னிங்ஸில் ஏற்படுத்தியது புஜாராவின் சதம் ஒரு பக்கம், மயங்க் அகர்வால் தன்னுடைய கன்னி போட்டியின் கன்னி இன்னிங்ஸில் பெற்றுக்கொண்ட அரை சதமும் இரண்டாம் இன்னிங்ஸில் பெற்றுக்கொண்ட 42 ஓட்டங்களும், அதுபோல விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் தங்களது பங்களிப்பை வழங்கிவிட்டு போனார்கள் என்பது கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. போட்டியின் சிறப்பாட்டக்காரர் விருது இங்கே மிக பொருத்தமாக பும்ராவுக்கு வழங்கப்பட்டது என்பது உறுதி. ஆனால் ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில் மிச்சல் ஸ்டார்க் கூட தன்னுடைய பங்களிப்பை வழங்கவில்லை. நேத்தன் லயன் ஏதோ சுழல் பந்து வீசினாலும் கூட இந்த ஆடுகளம் அவர்களுக்கு வாய்ப்பாக அமையவில்லை. முதலாம் இன்னிங்ஸின் 2 நாட்கள் இந்தியா வைத்து ஆடிய விதம் மிக மெதுவாக ஓட்ட எண்ணிக்கையை பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு கொடுத்த அழுத்தமும் ஆஸ்திரேலிய துடுப்பாட்ட வீரர்களால் இந்திய அணியின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் போனதும் தான் இந்த போட்டியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் இந்திய பந்து வீச்சாளர்கள் இந்த ஆண்டு முழுவதும் மிகச் சிறப்பாக சேர்க்கின்றார்கள். இதற்கு முந்தைய காணொலியில் நான் சொல்லியிருந்தேன், இந்த வருடத்தில் கூடுதலான ஓட்டங்களை குவித்தோர் பற்றி விராட் கோலி, குசல் மெண்டிஸ் என்று அடக்கியது போல பந்து வீச்சாளர்களில் கூடுதலான விக்கெட்டுகளை வீழ்த்தியோர் பற்றி சொல்லியிருந்தேன். அதை பற்றி விரிவாக இந்த காணொலியில் சொல்வதாக சொன்னதுக்கான காரணம் இதுதான். ரபாடா 52 விக்கெட்டுகள் 10 போட்டிகள், டில்ருவான் பெர்ரா இலங்கையைச் சேர்ந்தவர் 11 போட்டிகளில் 50 விக்கெட்டுகள். அதுக்கு அடுத்த இடத்தை பாருங்கள், நேத்தன் லயன் 49 விக்கெட்டுகள். பிறகு வருகின்றார்கள் பும்ரா 48, ஷமி 47, அதுபோல இந்த போட்டியில் சோபித்த கமின்ஸ் 44 விக்கெட்டுகள். எனவே இந்திய பந்து வீச்சாளர்களின் திறமை முறை மிகச் சிறப்பாக வெளிப்பட்டுகின்றது. சிட்னியிலும் அவர்கள் இதே போல தாக்குப்பிடித்தால் இந்தியாவுக்கு சரித்திரபூர்வமான ஒரு தொடர் வெற்றி ஒன்று ஆஸ்திரேலிய மண்ணில் கிடைக்கப் போகிறது. அது விராட் கோலியின் மகுடத்தில் மற்றும் ஒரு கிரீடமாக இன்னும் ஒரு மணிக்கல்லாக ஏறப்போகிறது. 2019 இந்தியாவுக்கு வளமாக ஆரம்பிக்கப் போகிறதா என்பதை மிக தீர்மானமிக்க ஒரு தருணமாக சிட்னி போட்டி அமைத்துக் கொடுக்கும். அதுபோல கடந்த 2 ஆண்டுகளில் மொத்தமாக சர்வதேச ஓட்டங்கள் 2000க்கு மேல் குவித்த விராட் கோலி இந்த வருடத்திலும் குமார் சங்கக்காரவின் சாதனை நெருங்கி வந்தார். ஆனால் முறியடிக்க முடியவில்லை. ஆனாலும் அவரை நிகர்க்க இன்னொரு துடுப்பாட்ட வீரர் நிகழ்காலத்தில் இல்லை என்பது உறுதியாகி இருக்கின்றது. தரப்படத்தில் முதலாம் இடத்தில் இருக்கின்றார். எனவே விராட் கோலியின் தலைமைத்துவத்துக்கும் அவரது துடுப்பாட்டத்துக்கும் கிடைக்கும் வெகுமதியாக இந்த வருடத்தின் இறுதி வெற்றி மெல்பர்ன் வெற்றி அமைந்திருக்கின்றது. இந்த வருடத்தின் இறுதி சர்வதேச போட்டியது. அடுத்த வருடமும் அவ்வாறே மங்களமாக இந்தியாவுக்கு ஆரம்பிக்க போகிறது போல தெரிகின்றது. சிட்னி ஆடுகளத்தில் மிச்ச விஷயங்கள் தங்கியிருக்கின்றன. ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்கள் 4 பேரும் உலகத்தரம் வாய்ந்த ஒரு பந்துவீச்சு வரிசை என்று அவர்களை குறிப்பிட்டு காட்டுவதை நிரூபித்து காட்ட சிட்னி ஆடுகளம் அவர்களுக்கு சவால் விடுக்கப் போகிறது. நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கும் என்று. மீண்டும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த 2018ஆம் ஆண்டு எங்களது கிரிக்கெட் ரசிகர்களுக்கெல்லாம் விருந்து படைத்தது போல தொடர்ந்து வரும் புது ஆண்டும் புது வருடமும் எங்களுக்கு அமையட்டும் என்று சொல்லி வாழ்த்திக் கொண்டே மீண்டும் ஒரு தடவை சொல்கின்ற விடயம், உங்களுக்கு கருத்துக்களில் ஏதாவது மாறுபாடுகள் இருந்தால், எதிர்கருத்துக்கள் இருந்தால் தாராளமாக காமெண்ட்ஸ் மூலமாக பதிந்து கொள்ளுங்கள். அது இன்னமும் இன்னமும் இப்படியான காணொலிகளுக்கு வளமூட்டுவதோடு அர்த்தப்படுத்துவதாக அமையும். பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மத்தியிலும் பகிர்ந்து கொண்டு அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள சொல்லுங்கள். தொடர்ந்து சந்திப்போம். புத்தாண்டிலும் இனிய புதிய விடயங்களோடும் இன்னும் பல மகிழ்ச்சிகரமான விடயங்களோடும் சந்திப்போம். கிரிக்கெட்டை தாண்டிய விடயங்களும் நாங்கள் பேசுவோம். வணக்கம். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.